சரியான மழை பெஞ்சிட்ருக்குங்க. நல்ல மழை தான். ஆனால் கா இன்னைக்கு ஈவினிங் ஆரம்பித்த மழை பார்த்தீங்கன்னா நல்லா விடாமல் அடிச்சு விட்டுட்ருக்கு. இது வரைக்கும் கோடை மழை நல்லா பெஞ்சிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி ரொம்ப அதிகமாக பெஞ்சிட்ருக்கு. இது வரைக்கும் பெஞ்சதில் விட்டு விட்டு வந்துச்சு. இன்றைக்கி கொஞ்சம் அதிகமான மழை. வெயிலும் இன்றைக்கி நல்லா வெயில்லாம் அடிச்சுது. அதுக்கேற்ற மாதிரி மழை ஆரம்பிச்சுது. இப்போ இன்னும் நல்லா பெஞ்சிட்ருக்கு. பஸ் ஸ்டாண்டில் கரெக்டாக இப்போ டைம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டே கால் ஆகுதுங்க. பன்னெண்டு பதினேழு ஆகுது. பஸ் ஒன்று உள்ளே வந்துட்டுருக்கு.
கிளாம்பாக்கம்.
பரவாயில்ல, இந்த டைம்லேயும் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து
சென்னை விழுப்புரம் இதான் கடைசி வண்டி. சென்னை கிளாம்பாக்கம் விழுப்புரம் முகையூர் மாம்பழப்பட்டு ஆயத்தூர் விழுப்புரம் சென்னை கிளாம்பாக்கம்.
சென்னைக்கு தான் பன்னெண்டே காலுக்கு சொல்கிறாரு. இன்னைக்கு இந்த வண்டி தான் கடைசி வண்டி ஆகும்.
கிளாம்பாக்கம் கடைசி வண்டிங்க.
ஆனால் பஸ் ஸ்டாண்டு தான் கொஞ்சம் இருட்டாகவே இருக்குது.
விழுப்புரத்துக்கு கடைசி வண்டி.
ஃபோக்கஸ் லைட்டை மட்டும் நான் ரெடி பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்.
வண்டி வண்டி யாராவது போகணுன்னா போய்ங்க.
நகராட்சி நிர்வாகம் இதை மட்டும் கொஞ்சம் எடுத்து பண்ணணும்.
சென்னை கிளாம்பாக்கம்,
இந்த ஃபோக்கஸ் லைட் ஆல்ரெடி இருக்குது ஒன்று, அது வந்து சரி பண்ணலை.
சென்னை கிளாம்பாக்கம் விழுப்புரம் சென்னை கிளாம்பாக்கம்.
அது வந்து மின்னல் மாதிரி அடித்து அடித்து இந்த ஈரத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த மின்னல் லைட்டு வந்து இதுவாகிட்டு இருக்கு போல். ஓகே மக்களே, நீ இப்போ எங்கேருந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் ஊரில் மழை பெய்யுதா அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம திருக்கோவிலூர் பஸ் ஸ்டாண்டில் வந்து நீங்கள் எத்தனை வாட்டி உங்கள் ஊருக்கு போயிருக்கீங்க, பஸ் ஏறி என்னென்ன ஊருக்கு போயிருக்கீங்க, பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தால் உங்களுக்கு என்ன தோணும் அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு நான் இங்கே பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தேன்னா நான் ஸ்கூல் டைமில் அதிகமாக வந்திருக்கேன். அதை விட்டீங்கன்னா காலேஜ் டைம் நிறைய டைம் வந்திருக்கேன். நீங்கள் எப்பப்பெல்லாம் வந்திருக்கீங்க, என்னென்னலாம் இது பண்ணியிருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு நினைவு வந்து அந்த ஸ்கூல் டைம் தான். அது ஒரு மறக்க முடியாத ஒரு நினைவு தான் அது. ஸ்கூல் டைம்ன்றது அவ்வளோ ஜாலியாக இருக்கும். அப்போல்லாம் அந்த ஃபோனே கிடையாது. ஜாலியாக சுற்றிட்டு இருப்போம் பஸ் ஸ்டாண்டில். ஆ நல்லா மழை பெஞ்சிட்ருக்குங்க. மக்களே, நீங்கள் எங்கேருந்து வீடியோ பார்த்துட்ருக்கீங்க, நேரலை பார்த்துட்ருக்கீங்க? இப்போ கரெக்டாக நம்ம பஸ் ஸ்டாண்டில் தான் நேரலை போட்டுட்ருக்கோம். பஸ் ஸ்டாண்ட் ஃபுல்லாகவே ஒரு இருட்டாக இருக்குது, லைட் இல்லாமல். பஸ்ஸுக்குள்ளும் எதுவும் கிடையாது. இப்போ தான் நம்ம லாஸ்ட் வண்டி சென்னை வண்டி வந்துச்சு. அதான் இப்போ நேரலை நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அந்த பஸ்ஸும் கிளம்பிடுச்சு. ஒரு கார் மட்டும் நடுவு தண்ணியில் நடுவா நடுவில் நிற்கிது பஸ் ஸ்டாண்டுக்கு நடுவில். வேறு எதுவும் பஸ்ஸே கிடையாது இப்போ. இனிமேல் டைமிங்க்கு ஏற்ற மாதிரி பஸ் வரும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு நம்ம பஸ் ஸ்டாண்டில் ட பஸ்ஸுங்கன்னு பார்த்தா இப்போ சரியான மின்னலுங்க, சரியான இடி இடிக்கும்னு நினைக்கிறேன். பா சரியான இடி. வேறு எங்கேயும் இடிக்குது, ஆனால் நம்ம ஏரியாவில் இப்போ இங்கே இல்லை. வேறு நம்ம திருக்கோவிலூர் சரௌண்டிங்கில் ஏதோ ஒரு இடத்துல நல்லா பெரிய இடி விழுந்திருக்கு. நம்ம திருக்கோவிலில் எனக்கு பஸ் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி வரைக்கும் தொடர்ந்து வந்துட்டுருக்கும். அதுக்கு மேலே அந்த டைமிங்க்கு ஏற்ற மாதிரி தாங்க, டைமிங்க்கு ஏற்ற மாதிரி பஸ் வரும். நம்மளும் ஒரு சில ஊரை பற்றி நம்ம வீடியோ போட்டிருக்கோம், இந்தந்த ஊருக்கு எவ்வளோ பஸ், என்னென்ன பஸ்ஸு போயிருக்குன்னு சொல்லிட்டு. வேறு எந்தெந்த ஊரை பற்றி பஸ்ஸு போடலாம், என்ன டைமிங் போடலாம் அப்படின்றதையும், என்னென்ன ஊருக்கு போகிற பஸ்ஸு டைமிங்லாம் போடலாம் அப்படின்றதையும் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம அதை வீடியோ எடுத்து போடலாம்.
நம்மளும் ஓரளவுக்கு இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுட்ருக்கோம். நீங்கள் கமெண்ட் போடும்போது அதை நம்ம கொஞ்சம் அதை ஒரு மும்முரமாக எடுத்து பண்ணுவோம். அதுக்கு முன்னாடியே போட ட்ரை பண்ணுவோம். என்னென்ன ஊர் போடலாம்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை நேரலையே எங்கேருந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்றதையும் சொல்லுங்கள். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பன்னெண்டரை பன்னெண்டு இருபது ஆகுதுங்க. நல்ல மழைங்க நம்ம திருக்கோவிலூர் பஸ் ஸ்டாண்டில். திருக்கோவிலூர் சரௌண்டிங் எல்லாமே நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. காற்று இல்லாமல் இடி இல்லாமல் ஓரளவுக்கு இடி எப்போனா டைம் வருது. ஆனால் இது வரைக்கும் பெஞ்ச கோடை மழையில் பார்த்தீங்கன்னா காற்று சரியாக அடிச்சு. இன்றைக்கி காற்று பெருசாக இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த டைம் இல்லை, சாயந்தரம் எதனா இருந்திருக்கலாம். நான் வெளியே இருந்ததால் எனக்கு தெரியல. நான் விழுப்புரத்தில் இருந்தேன். இப்போ தான் பஸ்ஸில் இறங்கி அப்படியே நம்ம நேரலை போட்டுட்ருக்கோம். சரி, ரொம்ப நாள் ஆச்சு நேரலை போட்டு. அது நம்ம யூடியூப்பில் ஃபஸ்ட்டு முத முறையாக போடுறோம். ஏதோ ஊர்லேருந்து பஸ் வந்திருக்கு.
வா, வேலூர் திருவண்ணாமலை வேலூர் எடுத்துருங்க.
வேலூர் வேலூர் பஸ்ஸு வேலூர் பஸ் வந்திருக்குங்க.
திருவண்ணாமலை வேலூர், திருவண்ணாமலை வேலூர்.
ஆனால் இந்த டைமில் மக்கள் போகிறது கொஞ்சம் கஷ்டம்தாங்க. இந்த இருட்டில், இந்த இரவில், அதுவும் ம மழை சரியான மழை பெஞ்சிட்ருக்கு. அது ஞாயிற்றுக்கிழமைன்றதால எல்லாமே எல்லா மக்களும் வெளியூருக்கு போக, வேலைக்காக வெளியே போவாங்க நம்ம ஊரில் இருந்து. அது நம்ம பஸ் ஸ்டாண்டில் வந்து தான் பஸ் ஏறி போகணும். நம்ம திருக்கோவிலூர் சுற்று வட்டார கிராம மக்கள் எல்லாமே நம்ம பஸ் ஸ்டாண்டில் தான் பஸ் ஏறி போகணும். மழைன்றதால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அவங்க கிளம்பி போகிறது, பஸ் ஏறி போகிறது, அங்கேருந்து அவங்க வீட்டுக்கு போகணும், அந்த ஏரியாவுக்கு வேலை செய்கிற இடத்துக்கு போகணும். ஒரு தூக்கம் இல்லாத ஒரு வாழ்க்கை தான். நீங்களும் இந்த மாதிரி நிறைய டைம் போயிருப்பீங்க. எந்தெந்த டைமில் என்னென்ன ஊருக்கெலாம் போனீங்க அப்படின்றதையும் சொல்லுங்கள். அது ஒரு நினைவுகளாக இருக்கும் நமக்கு, வேறு எதுவும் இல்லை. இப்படிலாம் சொல்லும்போது நான் என்னோட நினைவுகள்லாம் ஞாபகம் வருதுங்க. நான் ஊருக்கு போனது, வேலைக்கு போனது, இந்த ஊருக்கெல்லாம் போனது, பஸ் ஏறி போனது. பஸ்ஸில் போகிறது தான் ஒரு சுகம்தான். நல்ல மழைங்க. இப்போ ரெண்டாவது வாட்டி மின்னல் மின்னுது, மூணாவது வாட்டி வருது எனக்கு தெரிஞ்சு. பஸ்ஸு கிளம்பிருச்சு, வேலூர் பஸ்ஸு. ஆனால் பெருசாக நிற்கலைங்க. ஆனால் பஸ்ஸும் ஃபுல்லாக இருக்கிறத ஒன்று, பஸ்ஸு உடனே கிளம்பிடுச்சு. கூட்டமாக லைட்டாக அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை, கிளம்பிடுச்சு பஸ். ஆனால் சென்னை பஸ்ஸும் வந்துச்சு, அதுவும் பெருசாக நிற்கலை. என்னமோ மழைன்றதால கிளம்பியிருக்கலாம், யாரும் வராததால. எல்லாம் நின்று இருக்குமோன்னு எனக்கு ஒரு யோசனை. ஆனால் வேலூர் பெங்களூர்லாம் நம்ம அடிக்கடி பஸ் இருக்குங்க. இரவு ஃபுல்லாகவே பஸ் வந்துட்டுருக்கும். மற்ற ஊர்களுக்கு மட்டும்தான் அந்த டைமிங் பொறுத்து தான் பஸ் வரும். சென்னை வண்டி லாஸ்ட் வண்டி இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, பன்னெண்டே காலுக்கு ஏதோ வண்டி வந்துச்சு, அப்படி கிளம்பி போயிடுச்சு. அதுதான் லாஸ்ட் வண்டி சென்னைக்கு, கிளாம்பாக்கம் வண்டி. மற்ற ஊர்களுக்கு அந்த வேலூர், பெங்களூர் இந்த மா அந்த ஊருக்கு கண்டிப்பாக ரெகுலராக பஸ் வருது, நான் பார்த்துருக்கேன். இப்போ கூட ஒரு வண்டி வந்துச்சு. நீங்கள் எந்த டைமில் பஸ் ஏறிக்கிங்க நம்ம திருக்கோவிலூர் பஸ் ஸ்டாண்டில் அப்படின்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன ஊர்லேருந்து வீடியோ பார்த்துட்ருக்கீங்க நேரலை?
எப்படி மழையில் போக போகிறோன்னு தெரில. நடுவில் இந்த மாடு பார்த்தீங்கன்னா சைடில் ஒதுங்கி கடை ஓரம் நிற்கிது பாருங்க. மழை நேரம் மழையில் நின்றுட்டு இருந்துச்சு. நம்ம நேரில் ஆரம்பிச்சதுலேருந்தே மழையில் நின்றுட்டு இருந்துச்சு. இப்போ வந்து ஓரமாக ஒதுங்கி இந்த கடை ஓரமாக நிற்கிது, செட்டில் பாஞ்சு மழையில் நிற்க முடியாமல். இங்கே பாருங்க எப்படி நிற்கிது பாருங்க மாடு. ஆனால் இதுங்கெல்லாம் பாவம் தான். ரொம்ப நேரம் மழையில் நனைஞ்சிட்டு இப்போ வந்து இங்கே ஓரமாக நின்றுட்டு இருக்கு. ரெண்டு பேர் வராங்க ஊருக்கு போகிறதுக்காக, குடையெல்லாம் பேக் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நீங்களும் போயிருப்பீங்க நிறைய வாட்டி. என்னென்ன ஊருக்கெல்லாம் போயிருக்கீங்க அப்படின்ட்டு தான் சொல்லுங்கள் மறக்காமல் உங்கள் நினைவுகளை. மழை விடாமல் அடிச்சிட்டு இருக்குங்க. கிட்டத்தட்ட நம்ம வந்து இங்கே அரை மணி நேரம் ஆயிடுச்சு நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து. இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து இந்த மழை நிற்காம இன்னும் அப்படியே தான் போயிட்டுருக்கு. சரி, நம்ம யூடியூப்க்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம யூடியூப்பில் மொதல் முறையாக லைவ் போட்டுட்ருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ம் அதேமாதிரி நம்ம ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில், இது யூடியூப்பில் மூணுத்துலேயுமே நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். எந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணலாம் அப்படின்றத சொல்லுங்கள். முடிஞ்ச வரைக்கும் நம்ம திருக்கோயில் சரௌண்டிங்கு திருக்கோயிலை பற்றி நிறைய வீடியோ போட்டுட்ருப்போம். இன்னும் வேறு என்ன விஷயம்லாம் நம்ம கவர் பண்ணி போடலாம், இந்த விஷயத்த மெயினாக போடுங்க அப்படின்ற விஷயம்லாம் இருந்தால் கூட நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ப்ரைவேட்டாகவும் போடலாம், நீங்கள் மெசேஜாகவும் போடுங்க, இல்லை கமெண்ட்லையும் சொல்லுங்கள் என்ன மாதிரி விஷயத்த போடலாம். இது வரைக்கும் போட்ட விஷயம்லாம் நல்லா இருந்துச்சா, எந்த மாதிரி விஷயம் உங்களுக்கு கவர்ந்தது, இந்த விஷயத்த நல்லா யூஸ்ஃபுல்லாக போட்டிருந்தீங்க, அந்த மாதிரி என்ன விஷயமா இருந்துச்சுன்னா கூட நீங்கள் ஷேர் பண்ணுங்க எனக்கு கமெண்டில். நம்ம இன்னும் அதை ஃபோக்கஸ் பண்ணி அதை பண்ணலாம். அந்த மாதிரி விஷயத்த எனக்கு இந்த விஷயத்த நீங்கள் போட்டிங்கன்னா எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அந்த மாதிரி எதனா விஷயம் இருந்தால் கூட சொல்லுங்கள். நல்லா மழை பெஞ்சிட்ருக்குங்க. கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா மணி பன்னெண்டு இருபத்தி ஆறு ஆகுதுங்க. இரவு பன்னெண்டு இருபத்தி ஆறு, பகல் கிடையாது, இரவு பன்னெண்டு இருபத்தி ஆறு ஆகுதுங்க. உங்கள் ஊரில் மழை பெய்யுதா பாருங்கள். நம்ம திருக்கோயில் உள்ள பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. திருக்கோயில் சரௌண்டிங்லையும் நல்லா மழை பெஞ்சிட்ருக்குங்க. இந்த இரவுலையும் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து பூ விற்றுட்டு சைக்கிள் எடுத்து அங்கே போய் நின்றுட்டுருக்காரு போல் மழை பெய்யறதால. ஓகேங்க, நம்ம நேரலையை முடிச்சுக்கலாம். நானும் இப்போ கிளம்ப போகிறேன்னு கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுவேன். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்ம Thirukovilur Nagaram பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. இது உங்கள் Thirukoilur Nagaram. பாய் பாய்.